வாங்க இந்த மீனை வறுக்க போகிறேன். அது எப்படி வறுக்கிறதுன்னு சொல்கிறேன் வாங்க. அது கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். தனி மிளகாத்தூள் இதால் ஒரு ரெண்டு ஸ்பூனு, எல்லாம் கலந்த தூள் இதால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு பெசரி வச்சுக்குவோம். இது நல்லா இது வறுவல் வந்து விரா மீன் மாதிரி இருக்கும். நல்லா மர மரன்னு வறுத்து எடுத்தோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். முள்ளெல்லாம் இருக்காது, முள்ளெல்லாம் இருக்காது, அப்படியே கறி மாரி இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். இந்த மீன் கிடச்சா நீங்களும் வாங்கி செஞ்சு பாருங்கள். செம்ம ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு வறுத்து எடுத்துக்குவோம். இந்த பெசரி வச்சுட்டா பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், முள்ளே இருக்காது. வாங்க அப்படியே மீனையும் வறுத்துருவோம். தோசைக்கல் வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் ஊற்றி சூடான பிறகு மீனை வறுத்து எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்குவோம். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வறுக்கலாம். கொஞ்சம் எடுத்து இந்த மீனை இப்படி எடுத்து வச்சுக்குவோம். வறுத்து ஒன்று ஒன்றா வச்சுக்கிட்டு வறுத்து எடுத்துக்குவோம். இந்த மீனை நாங்களே சாப்பிட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். இந்த மீன் கிடைக்கல. நாங்களே இப்போ தான் ஏதோ எங்கள் வீட்டில் பால் கொண்டு போனாங்க, அங்கே வந்ததுன்னு சொல்லிட்டு உடனே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நீங்களும் வாங்கி இதை சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் நல்லா சிவந்து வந்துட்டு மீனை பிரட்டி வச்சுக்குவோம். பாருங்கள் எப்படி வந்துருக்கு பாருங்க, எப்படி உப்பி உப்பிட்டு வந்திருக்கு பாருங்கள். விரா மீன் தான் அது மாதிரி வறுத்தா உப்பி உப்பிட்டு வரும். அதேமாரி தான் இதுவும் அதே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மீன்லாம் வறுத்து எடுத்துட்டேன். இந்த பாருங்க மீன் எப்படி வறுத்து எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது மீன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.